வங்கி கணக்குகள்ல இருக்க பணத்தை ஆன்லைன் மூலமா மோசடி செய்யறது இப்போ அதிகரிச்சுட்டு வருது. இதை தடுக்கிறதுக்காக ரிசர்வ் வங்கி புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை இன்று முதல் அமல்படுத்துறாங்க. அதன்படி மூன்று வகையான வங்கி கணக்குகள் முடக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை உங்களுடைய வங்கி கணக்கு இந்த லிஸ்ட்ல இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. முதலாவது செயலற்ற வங்கி கணக்கு, அதாவது ரெண்டு வருடங்கள் அப்படி இல்லைன்னா ரெண்டு வருடத்திற்கு மேற்பட்ட ஆண்டுகள் செயல்படாம இருக்கக்கூடிய வங்கி கணக்குகள் தான் செயலற்ற வங்கி கணக்குகள். மோசடி செய்யறவங்க இந்த மாதிரியான வங்கி கணக்குகளை தான் டார்கெட் செய்யறாங்களாம். இத ரிசர்வ் வங்கி சொல்லி இருக்கு. இரண்டாவதா செயல்படாத வங்கி கணக்கு. கடந்த பனிரெண்டு மாதங்கள் அப்படி இல்லைன்னா அதற்கு மேற்பட்ட மாதங்கள் எந்த விதமான பரிமாற்றமும் செய்யப்படாம இருந்தா அது செயல்படாத வங்கி கணக்கா அறிவிக்கப்பட்டு இருக்கு. ஒருவேளை உங்களுடைய வங்கி கணக்கு செயல்படாத வங்கி கணக்கா இருந்தா நீங்க பயப்படவே தேவையில்லை. உடனடியா உங்க பிரான்ச்ச அணுகி அவங்க கிட்ட இந்த டீடைல்ஸ சொல்லி செயல்படக்கூடிய அக்கௌண்டா நீங்க மாத்திக்கலாம். மூன்றாவதா பூஜ்ய பேலன்ஸ் வங்கி கணக்கு. ரொம்ப நாளா உங்களுடைய அக்கௌண்ட்ல பேலன்ஸ் பூஜ்ஜியமாவே இருந்தா இந்த வங்கி கணக்கும் முடக்கப்படலாம் அப்படின்னு ரிசர்வ் வங்கி அறிவிச்சிருக்காங்க. வங்கி கணக்குகள் தவறா பயன்படுத்தப்படுறத தடுக்கிறதுக்காகவும் வாடிக்கையாளர்களுடைய நல்லதுக்காகவும் எந்த பிரச்சனையிலையும் சிக்காம இருக்கிறதுக்காகவும் வங்கியோட நன்மதிப்புக்காகவும் தான் இந்த மூன்று வங்கி கணக்குகளையும் முடக்க போறதா ரிசர்வ் வங்கி அறிவிச்சிருக்காங்க.